Praise Lord my friends. நாம் இன்றைய நாளில் கூட ஒரு வசனத்தை தியானிக்க போறோம். அந்த வசனம் என்ன அப்படின்னா,
Praise Lord my dear friends. சங்கீதம் 122:7 வசனம் இப்படியாக சொல்கிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்பேன். ஆமென்.
இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவன் நம்முடைய குடும்பம் சமாதானமா இருக்கணும், நம்ம குடும்பத்திற்குள்ள சுகம் இருக்கணும், it means ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. இதை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னா, நாம் தேவாதி தேவனை தேடுகிறவர்களா இருக்கணும், அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களா இருக்கணும். நாம் மனம் போன ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எங்க குடும்பத்துல சமாதானம் இல்லை, எங்க குடும்பத்துல ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா வராது. ஏன் அப்படின்னா, ஒரு வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே அப்படி கூப்பிடுறவர்கள் அல்ல, என் பரலோகத்தில் இருக்கிற என்னுடைய பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்கள் மாத்திரம் பரலோகத்திற்குள்ள போக முடியும் அப்படின்னு ஒரு இடத்துல ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம ஏசப்பா ஏசப்பான்னு நம்ம கூப்பிட்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வீட்டுல நிச்சயமா சமாதானம் இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. சோ நம்ம வீட்டுல ஆரோக்கியமும் சமாதானமும் வேணும் அப்படின்னா நம்ம தேவாதி தேவனை தினமும் தேடணும். அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் கண்டிப்பா செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தேவன் நம்ம மேல மகிழ்ச்சி அடைகிறார், சந்தோஷப்படுகிறார், களி கூறுகிறார். நிச்சயமா அப்படி நடக்கிற பட்சத்துல தேவன் நம்ம குடும்பத்துல சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் சொல்லி முடியாதபடி கொடுப்பார். அதனால முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்க என்று வேத வார்த்தைகள் சொல்வதை போல முதலாவது கர்த்தரை நம்ம தேடணும், அவருக்கு பிரியமா நடப்பதை நம்ம வாஞ்சிக்கணும். இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம முறையா செய்யும் பொழுது நிச்சயமா நம்முடைய வீடுகளுக்குள்ள சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம் வழிந்து ஓடும். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த தேவ செய்தியின் மூலம் தேவன் இன்றைய நாளே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.